Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேத வினா விடை ஏசாயா 3. எருசலேமிலிருந்தும் யூதாவிலிருந்தும் சகலவிதமான ஆதரவுகளை விலக்குபவர் யார்? சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் எருசலேமிலிருந்தும் யூதாவிலிருந்தும் எதை விலக்குவார்? அப்பம் என்கிற எல்லா ஆதரவையும், தண்ணீர் என்கிற எல்லா ஆதரவையும். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் எப்படிப்பட்டவனையும் விலக்குவார்? பராக்கிரமசாலியையும் யுத்த வீரனையும். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் யாரையும் விலக்குவார்? நியாயாதிபதியையும் தீர்க்கதரிசியையும் சாஸ்திரியையும் மூப்பனையும். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் எருசலேமிலிருந்தும் யூதாவிலிருந்தும் எத்தனை பேருக்கு அதிபதியை விலக்குவார்? 50. சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் எருசலேமிலிருந்தும் யூதாவிலிருந்தும் எப்படி இருப்பவனையும் விலக்குவார்? கனம் பொருந்தினவனையும் ஆலோசனைக்காரனையும். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் எருசலேமிலிருந்தும் யூதாவிலிருந்தும் எதில் சாமர்த்தியம் உள்ளவனையும் விலக்குவார்? தொழில்களில். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சாதுரியனை எங்கிருந்து விலக்குவார்? எருசலேமிலிருந்தும் யூதாவிலிருந்தும். யாரை அவர்களுக்கு அதிபதிகளாக தருவேன் என்கிறார் சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர்? வாலிபரை. யார் அவர்களை ஆளுவார்கள் என்கிறார் சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர்? பிள்ளைகள். ஜனங்கள் என்ன செய்யப்படுவார்கள் என்கிறார் சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர்? ஒடுக்கப்படுவார்கள். யார் யாருக்கு விரோதமாய் இருப்பார்கள் என்கிறார் சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர்? ஒருவருக்கொருவரும் அயலானுக்கு அயலானும். யார் யாருக்கு இடும்பு செய்வான்? வாலிபன் முதிர் வயதுள்ளவனுக்கும் கீழ்மகன் மேன்மகனுக்கும் இடும்பு செய்வான். ஒருவன் யாரை பிடித்து எங்களுக்கு அதிபதியாயிரு என்று கூறுவான்? தன் தகப்பன் வீட்டானாகிய தன் சகோதரனை. தன் தகப்பன் வீட்டானாகிய தன் சகோதரனிடம் எது இருப்பதினால் அதிபதியாயிருக்கும்படி கூறப்பட்டது? வஸ்திரம். எந்த காரியம் அதிபதியான அவன் கையின் கீழாவதாக என்று கூறப்பட்டது? கேட்டுக்கு இனமான காரியம். அதிபதியாக்கப்படுகிற சகோதரன் அந்நாளிலே தன் கையை உயர்த்தி எப்படி இருக்க மாட்டேன் என்பான். சீர்படுத்துகிறவனாய் இருக்க மாட்டேன் என்பான்.
அதிபதியாக்கப்படுகிற சகோதரன் அந்நாளிலே எது தன் வீட்டில் இல்லை என்பான்? அப்பமும் வஸ்திரமும் இல்லை என்பான். அதிபதியாக்கப்படுகிற சகோதரன் தன்னை யாராக வைக்க வேண்டாம் என்பான்? ஜனங்களுக்கு அதிபதியாக. எது பாழாக்கப்பட்டது? எருசலேம். எது விழுந்து போயிற்று? யூதா. எருசலேம் மற்றும் யூதாவின் எது யாருக்கு விரோதமாய் இருக்கிறது? அவர்கள் நாவும் அவர்கள் கிரியைகளும் கர்த்தருடைய மகிமையின் கண்களுக்கு எரிச்சல் உண்டாக்கத்தக்கதாக அவருக்கு விரோதமாய் இருக்கிறது. எருசலேம் மற்றும் யூதாவிற்கு விரோதமாய் சாட்சியிடுவது எது? அவர்கள் முகப்பார்வை. எருசலேமும் யூதாவும் எதை மறைக்காமல் யாரைப் போல வெளிப்படுத்துகிறார்கள்? தங்கள் பாவத்தை மறைக்காமல் சோதோம் ஊராரைப் போல வெளிப்படுத்துகிறார்கள். யாருடைய ஆத்மாவுக்கு ஐயோ என்று கூறப்பட்டுள்ளது? எருசலேம், யூதா. தங்களுக்கே தீமையை வருவித்துக் கொள்ளுகிறவர்கள் யார்? எருசலேம், யூதா. யாருக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்ல வேண்டும்? நீதிமான்களுக்கு. நீதிமான்கள் எதை அனுபவிப்பார்கள்? தங்கள் கிரியைகளின் பலனை. யாருக்கு ஐயோ என்று கூறப்பட்டுள்ளது? துன்மார்க்கனுக்கு. யாருக்கு கேடு உண்டாகும் என்று கூறப்பட்டுள்ளது? துன்மார்க்கனுக்கு. துன்மார்க்கனுக்கு என்ன கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது? அவன் கைகளின் பலன். யார் கர்த்தரின் ஜனங்களை ஒடுக்குகிறவர்களாய் இருக்கிறார்கள்? பிள்ளைகள். யார் கர்த்தரின் ஜனங்களை ஆளுகிறார்கள்? ஸ்திரீகள். யார் கர்த்தருடைய ஜனங்களை மோசம் போக்கினார்கள்? அவர்களை நடத்துகிறவர்கள். கர்த்தருடைய ஜனங்களை நடத்துகிறவர்கள் எதை அழித்து போடுகிறார்கள்? கர்த்தருடைய ஜனங்கள் நடக்க வேண்டிய வழியை. கர்த்தர் என்ன செய்ய எழுந்திருந்து ஜனங்களை என்ன செய்ய நிற்கிறார்? கர்த்தர் வழக்காட எழுந்திருந்து ஜனங்களை நியாயத்தீர்க்க நிற்கிறார். கர்த்தர் யாரை நியாயம் விசாரிப்பார்? கர்த்தர் தமது ஜனத்தின் மூப்பரையும் அதன் பிரபுக்களையும். கர்த்தருடைய ஜனத்தின் மூப்பரும் அதன் பிரபுக்களும் என்ன செய்தார்கள்? கர்த்தருடைய திராட்சைத் தோட்டத்தை பட்சித்து போட்டார்கள். கர்த்தருடைய ஜனத்தின் மூப்பர் மற்றும் பிள்ளைகளின் வீடுகளில் என்ன இருக்கிறது? சிறுமையானவனிடத்தில் கொள்ளையிட்ட பொருள். கர்த்தருடைய ஜனத்தின் மூப்பர் மற்றும் பிரபுக்கள் கர்த்தருடைய ஜனத்தை என்ன செய்தார்கள்? நொறுக்கினார்கள்.
கர்த்தருடைய ஜனத்தின் மூப்பர் மற்றும் பிரபுக்கள் எதை நெருக்கினார்கள்? சிறுமையானவர்களின் முகத்தை. யார் அகந்தையாய் இருந்தார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? சீயோன் குமாரத்திகள். சீயோன் குமாரத்திகள் எப்படி நடந்தார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? கழுத்தை நெரித்து நடந்தார்கள். சீயோன் குமாரத்திகள் எப்படி பார்த்தார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? கண்களால் மருட்டி பார்த்தார்கள். ஒய்யாரமாய் நடந்தவர்கள் யார் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? சீயோன் குமாரத்திகள். சீயோன் குமாரத்திகள் எப்படி திரிகிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? தங்கள் கால்களில் சிலம்பு ஒலிக்க திரிகிறார்கள். ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளுக்கு என்ன செய்வார் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? சீயோன் குமாரத்திகளின் உச்சந்தலையை மொட்டையாக்குவார். ஆண்டவர் சீயோன் குமாரத்திகளின் எதை குலைப்பார்? மானத்தை. ஆண்டவர் யாருடைய ஆபரணங்களை உரிந்து போடுவார்? சீயோன் குமாரத்திகள். ஆண்டவர் எந்த ஆபரணங்களை சீயோன் குமாரத்திகளிடமிருந்து உரிந்து போடுவார்? சிலம்புகள், சுட்டிகள், பிறைசிந்தாக்குகள், ஆரங்கள், அஸ்தகடகங்கள், தலைமுக்காடுகள், சிரபூஷணங்கள், பாதசரசங்கள், மார்க்கச்சைகள், சுகந்த பரணிகள், தாயத்துகள், மோதிரங்கள், மூக்குத்திகள். ஆண்டவர் எந்த வஸ்திரங்களை சீயோன் குமாரத்திகளிடமிருந்து உரிந்து போடுவார்? வினோத வஸ்திரங்கள், சால்வைகள், போர்வைகள், குப்பிகள், கண்ணாடிகள், சல்லாக்கள், குல்லாக்கள், துப்பட்டாக்கள். சீயோன் குமாரத்திகளுக்கு சுகந்தத்துக்கு பதிலாக என்ன இருக்கும்? துர்க்கந்தம். சீயோன் குமாரத்திகளுக்கு கச்சைக்கு பதிலாக என்ன இருக்கும்? கயிறு. சீயோன் குமாரத்திகளுக்கு மயிர் சுருளுக்கு பதிலாக என்ன இருக்கும்? மொட்டை. சீயோன் குமாரத்திகளுக்கு ஆடம்பரமான வஸ்திரங்களுக்கு பதிலாக என்ன இருக்கும்? இரட்டுக்கச்சு. சீயோன் குமாரத்திகளுக்கு அழகுக்கு பதிலாக என்ன இருக்கும்? கருகி போகுதல். சீயோன் குமாரத்திகளுடைய புருஷர் எதினால் விழுவார்கள்? கட்கத்தினால். சீயோன் குமாரத்திகளுடைய பலசாலிகள் எதில் விழுவார்கள்? யுத்தத்தில். சீயோன் குமாரத்திகளுடைய வாசல்கள் என்ன செய்யும்? துக்கித்து புலம்பும். சீயோன் குமாரத்தி என்ன செய்யப்பட்டு தரையிலே உட்காருவாள்? வெறுமையாக்கப்பட்டு. Thank you. Amen.